Hello friends, Mahanadhi நாளைக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்துடலாம். விஜய் ஒரு வழியாக ஃபோனை எடுத்துடுறாரு. ஃபோனை எடுத்து பார்த்ததுமே வந்து காவேரி 30 டைமுக்கு மேலே கால் பண்ணியிருந்திருப்பாங்க. விஜய் என்ன யோசிப்பாருன்னா, என்னாச்சு, ஏதாவது ப்ராப்ளமா காவேரிக்கு, ஒருவேளை எனக்காக தூங்காமல் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக காவேரிக்கு கால் எடுக்கிறாங்க. காவேரிக்கு கால் எடுத்ததுமே காவேரி ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. நீங்கள் எங்கே போனீங்க, ஏன் கால் கூட அட்டன் பண்ண மாட்டேங்கிறீங்க, எனக்காக நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணுற கூட நீங்கள் வந்துட்டு எனக்கு சப்போர்ட் தேவைப்படுற இடத்துல வந்து நீங்கள் இருக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. உடனே விஜய் வந்துட்டு, சாரி காவேரி, என்னாச்சு, ஏன் இவ்வளோ டென்ஷனாக பேசுகிற, எதை மேலே ஏதாவது கோவமா, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா, சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி நடந்ததை சொல்லு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது சொல்கிறாங்க காவேரி, இந்த மாதிரி யமுனா வந்துட்டு சூசைட் அட்டம் பண்ணிட்டா, அவளை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம், நிவின் தான் என் கூடவே இருந்துட்டு எல்லாமே ஹெல்ப் பண்ணாரு, நேற்று நைட்ல இருந்துட்டு நிவின் தான் எல்லாமே ஹெல்ப் பண்ணாரு, எனக்கு சப்போர்ட் தேவைப்படுற டைமில் நீங்கள் வந்து என் கூட இருக்க மாட்டேங்கிறீங்க, நிவின் தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. விஜய்க்கு உடனே ரொம்ப டென்ஷன் ஆயிரும். இவனே எப்போ பார்த்தாலும் நிவின் நிவின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கான், நிவினும் வேற உள்ளே வந்துட்டு இருக்கான், இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே என்னதான் இருக்குது, இவங்க ப்ராப்ளம் வந்துட்டு கிரியேட் பண்ணி விட்டதுக்கு காரணமே நான் தான் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு ஒரு 5 மினிட்ஸ் டைம் கூட நான் உடனே அங்கே வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம யமுனா வந்து காவேரி கிட்ட அரைச்சமாகவே அரைச்சிட்டு இருப்பாங்க. அப்பா செத்ததுக்கு அப்புறம் வந்துட்டு அவர் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்திருக்காரு, அவர் தான் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தார், அப்பா இறந்ததுக்கு அப்புறமே வந்துட்டு நிவின் மேலே தான் எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, ஏன் சொல்லப்போனால் அம்மாவை விட அக்கறையாக இருந்தது நிவின் மட்டும்தான், ராகவ் கிட்டேருந்து என்னை காப்பாற்றி இன்னைக்கு நாள் வரைக்கும் வந்துட்டு யாருமே எனக்கு சப்போர்ட்டாக இல்லை, அவர் தான் வந்துட்டு அன்பையும் பாசத்தையும் என் மேலே வந்துட்டு காட்டினாரு, அதனால அவர் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சே பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே காவேரி போய் நிவினை திட்டிட்டு இருப்பாங்க. ஏன் தேவையில்லாத ஹோப் வந்து அவளுக்கு கொடுத்தீங்க, எதுக்காக வந்துட்டு நீங்கள் அவகிட்ட ரொம்ப அன்பாக இருக்கிற மாதிரி பாசமாக இருக்க மாதிரி நடிச்சிங்க, என்ன வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கணுன்றது தான் உங்களோட நோக்கம், அதுக்கு வேண்டி தான் யமுனா கிட்ட வந்துட்டு நீங்கள் தப்பான இதில் வந்துட்டு நோக்கத்தில் பழகி அவள் மனசை கெடுத்திருக்கீங்க, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்கள் தான், உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆகி கத்திட்டு இருப்பாங்க. அந்த டைமில் விஜயும் உள்ளே வந்துடுவார். உள்ளே வந்தது நிவினை வந்துட்டு மதிக்காமல் காவேரியை போய் உடனே கட்டி பிடிப்பாரு. காவேரி என்னாச்சு சொல்லு, வேணும்னே நிவினை வெறுப்பேற்றிருக்குன்னே போய் காவேரியை வந்துட்டு கட்டி பிடிச்சிட்டு, காவேரி என்னாச்சு சொல்லு காவேரி, நான் எனக்கு கால் பண்ணியிருந்துருக்கலாம்ல, அட்லீஸ்ட் வந்துட்டு நீ நான் இருக்கிற இடம் தான் தெரியும்ல, என் ஃப்ரெண்ட்ஸ்க்காவது நீ கால் பண்ணியிருந்தேன்னா நான் உடனே வந்துருந்தோம்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. காவேரி உடனே நிவின் தான் பக்கத்தில் இருக்காரு, அவர் தான் வந்துட்டு அட்மிட் ஆகிறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணார் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப ஃபார்மலாக போய் நிவின் கிட்ட விஜய் பேசுவார். Hi brother, thank you brother, நீங்கள் ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப thanks, நீங்கள் இப்போ கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவர் இருந்துட்டு டாக்டர் வந்துட்டு இப்போ பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க யமுனாவை, நான் பார்த்ததுமே கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் கிளம்ப மாட்டேங்கிற மாதிரி அவரும் பதில் சொல்லுவார். திரும்பவும் வந்துட்டு விஜய்க்கு ரொம்பவே டென்ஷன் ஆகும் நிவின் மேலே, இவன் ஏன் வந்துட்டு உள்ளே வந்து பூந்துக்கிட்டே இருக்கான், எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்துட்டு காவேரியை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இல்லை ஹெல்ப் பண்ணுறன்ற பேரில் உள்ளே வந்துட்டே இருக்கானே, இவன் சாப்டரை வச்சுட்டு க்ளோஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருப்பாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா டாக்டர் கிராஸ் ஆகி போவார்.
டாக்டர்கிட்ட வந்துட்டு சொல்லுவார், காவேரி என் ஒய்ஃப் தான், உள்ளே அட்மிட் ஆகிருக்கிறது என் மச்சினிச்சி தான், அவருக்கு தேவையான எந்த ஹெல்ப்னாலும் சரி எந்த சப்போர்ட்டுனாலும் சரி ட்ரீட்மெண்ட் எல்லாம் வந்துட்டு பக்காவாக இருக்கணும், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பில்டப் பண்ணி பேசுவார் நிவின் முன்னாடி. நிவினுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நிவின் நினைப்பார், நம்மளை வெயிட் பண்ண சொல்லிட்டு இவர் ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறாரு, நம்மளை தானே வெயிட் பண்ண சொல்லியிருக்காரு, காவேரிக்கு இன்னும் 2 மந்த்ஸில் வந்துட்டு கான்ட்ராக்ட் முடிஞ்சிரும்ல, நம்ம தானே கல்யாணம் பண்ண போகிறோம், இவர் ஏன் திடீர்னு இப்படி மாற்றி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி நிவின் நினச்சிட்டு இருப்பாரு. அந்த டைமில் காவேரியும் நினைப்பாங்க, என்ன இவர் ஓவராக பில்டப் பண்ணுறாரு, என்னத்துக்கு இவ்வளோ நிவின் முன்னாடி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு, நிவின் கிட்ட தான் எல்லா உண்மையும் சொல்லிட்டார்ல, நம்மக்கிட்டே ஏன் இப்படி நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு விஜய் போய் உள்ளே வந்துட்டு யமுனாக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பாரு. என்ன பிரச்சனைனாலும் மாமா நான் உனக்காக இருக்கேன், நீ சொல்லு, நீ யாரை லவ் பண்ணாலும் நான் தட்டி தூக்கி உனக்கு மேரேஜ் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் யமுனா நடந்த உண்மையெல்லாம் சொல்லுவாங்க. காவேரியும் நிவினும் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க கொடைக்கானல் இருக்கும்போது. அதுக்கப்புறம் ராகு கிட்ட இருந்து என்ன நிவின் காப்பாற்றினார் மாமா, அதுலேருந்து தான் எனக்கு அவர் மேலே லவ்வே வந்தது. பட் இப்போ பார்க்க போனால் வந்துட்டு நிவின் சொல்கிறாரு, நான் அக்காக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கேன், காவேரியை தான் நான் கல்யாணம் பண்ணிட்டுருக்கேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இவருக்கு வந்துட்டு இவ்வளோ ஹோப் கொடுத்தது யார், காவேரி அக்கா தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே விஜய் டென்ஷன் ஆயிடுவார், நீ அப்படியெல்லாம் அக்காவை தப்பாக நினைக்காத, காவேரி வந்துட்டு ரொம்ப வந்துட்டு கேரக்டரில் வந்துட்டு ரொம்ப சூப்பரான பொண்ணு, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கிடைக்கிறதுக்கு வந்துட்டு நான் கொடுத்து வச்சிருந்துருக்கணும், நீ நானே சந்தேகப்பட்டாலும் உன் அக்காவை நீ சந்தேகப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவையே திட்டுவார். காவேரி வந்துட்டு எப்போவுமே என்னதான் வந்துட்டு நினச்சிட்டு இருக்கான், நிவினுக்கும் அவருக்கும் எந்த இதுவுமே கிடையாது, எந்த சம்பந்தமே கிடையாது, அவள் வந்துட்டு என்கிட்டயுமே உண்மையை சொல்லியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி விஜயும் சொல்லிட்டு இருப்பாரு. ஆமாம் மாமா அது எனக்கு தெரியும், பட் வந்துட்டு காவேரி அக்கா வந்துட்டு என்கிட்ட இதெல்லாமே சொன்னாங்க, பட் நிவின் ஏன் இப்படி நினச்சிட்டு இருக்காருன்னு தெரியல, நிவின் என்னை விட்டு போயிடுவாரோன்ற பயத்தில் தான் நான் சூசைடும் அட்டம் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நான் அவன் கூட உன்னை சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட கடமை, நான் அதை பார்த்துக்கிறேன், நீ விடு, ஃப்ரீயாக விடு, நீ இப்போ ரிலாக்ஸாக வந்துட்டு ரெஸ்ட் எடு, நம்ம டிஸ்சார்ஜ் ஆகி போனதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாமே பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்துட்டு என்கொயரிக்கு வந்துடுவாங்க. என்கொயரிக்கு வந்துட்டு யமுனாவை பேச சொல்லுவாங்க. எதனாலமா நீ சூசைட் பண்ண, உன் சூசைட் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு யமுனா மழுப்பி மழுப்பி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு லவ் ஃபெயிலியர் இருந்தது, அதனால தான் நான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. பட் என்ன பிரச்சனை, யாரை லவ் பண்ண, நிவின் அப்படின்ற மாதிரிலாம் ரீசன்லாம் யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிவின் வந்துட்டு விஜய் கிட்ட பேசுவார். ஏன் இப்படியெல்லாம் வந்துட்டு பண்ணிகிட்ருக்கீங்க, காவேரிக்காக வெயிட் பண்ண சொன்னது நீங்கள் தானே, இப்போ வந்துட்டு யமுனா வந்து என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு புதுசாக வந்துட்டு ஒரு ப்ராப்ளமை க்ரியேட் பண்ணிகிட்ருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. விஜய் சொல்லுவார், யமுனாக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, காவேரியும் நானும் இப்போ கல்யாணம் பண்ணிட்டோம், நீ அதை விட்டுரு, அந்த பிரச்சனையவே நீ மறந்துரு, கான்ட்ராக்ட் விஷயத்தை நான் சொன்னதாவே வந்துட்டு நீ மைண்டில் வச்சுக்காத, உனக்கும் காவேரிக்கும் நீ எந்த சம்மந்தமும் கிடையாது, யமுனாக்கு உன்னை பிடிச்சிருக்கு, அதனால் வந்துட்டு நீ யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி நிவின் கிட்ட வந்துட்டு விஜய் சொல்லுவார்.
அதுக்கு நிவின் ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவார். பாஸ் நீங்கள் என்ன பாஸ் நினச்சி நினச்சி பேசிகிட்டு இருக்கீங்க, என்னை என்ன நினச்சிங்க, என்னோடய ஃபீலிங்ஸை வந்துட்டு யாருமே வந்துட்டு புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வந்துட்டு டிசிஷன் எடுக்கிறதுக்கு நான் தான் கிடைச்சனா அப்படிங்கிற மாதிரி நிவினும் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸ் கேஸ் வேறு போயிட்டுருக்கு. இதே மாதிரி நீ ஏதாவது உளறிக்கிட்டு ஏதாவது பேசிகிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக வந்துட்டு போலீஸில் வந்துட்டு உன் பேரை சொல்லிடுவேன் நான். உன்னால தான் வந்துட்டு யமுனா இப்போ சூசைட் அட்டம் பண்ணியிருக்கா, உன்னோட பேரை சொல்லிவிட்டு உன் மேலே கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு கூட நான் தயங்க மாட்டேன். பேசாமல் வந்துட்டு நான் சொல்கிறத கேளு, காவேரியை இனிமேல் டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. காவேரி கான்ட்ராக்ட் விஷயத்த சொன்னது நான் தானே, அப்படி சொன்னதுவே நீ மறந்துடு அப்படின்ற மாதிரி சர்க்காஸ்டிக்காக வந்துட்டு நிவினை மிரட்டுவார். அதுக்கப்புறம் நீ முதல்ல இந்த இடத்துலேருந்து கிளம்பு, ஹாஸ்பிட்டல்லேருந்து போ, அதுக்கப்புறம் எல்லாமே பார்த்துக்கலாம், நான் பேசுகிறேன் உங்ககிட்ட பேசுகிறேன், தப்பாக நினச்சிக்க வேண்டாம் பிரதர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரை தாட்டி விட்டுருவார். அதுக்கப்புறம் நிவின் என்ன பிளான் பண்ண போகிறாருன்னா, குமரன் கிட்ட போய் நடந்த உண்மையெல்லாம் சொல்லி காவேரியோட கான்ட்ராக்ட் விஷயத்தையும் சொல்லி யமுனா வந்துட்டு நிவினை மேரேஜ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க, லவ் பண்ணுறாங்கங்கிற அந்த விஷயத்தையும் சொல்லி குமரன் மூலியமாக வந்துட்டு இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும், அல்லது அவங்க வீட்லேயும் சொல்லிடணும், அவங்க அம்மாட்டையும் போய் சொல்லி நடந்த உண்மையெல்லாம் கொடைக்கானல்லேருந்து இப்போ வரைக்கும் நடந்த உண்மையெல்லாம் அவங்க கிட்ட சொல்லி ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு குமரன் வந்துட்டு மனசில் நினச்சிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்புவார்.